Pongal Pongal panamatta Pongal, பரம்பரை தமிழனோட பொங்கல், இது பாரம்பரிய தமிழனோட பொங்கல். ஹை செங்கல் செங்கல் வீடு கட்ட செங்கல், சிங்கல் பசங்க இப்போ மிங்கல், சாட்டர்டே சண்டே கப்புறம் திங்கல். வாசனை வாசனை வாசலில பூசனை, வாண்டு பயில உனக்கு என்னடா தம்பி யோசனை. வாசனை வாசனை வாசலில பூசனை, வாண்டு பயில உனக்கு என்னடா தம்பி யோசனை, என்ன தம்பி யோசனை. ஹை பொங்கல் பொங்கல் panamatta Pongal, பாரம்பரிய தமிழனோட பொங்கல், இது பரம்பரை தமிழனோட பொங்கல். ஹை வெங்கல பானையில பொங்க வச்சோம் பொங்கல், செங்கரும்பு வெட்டி வச்சு படையிலிட்டோம் பொங்கல். மிடுக்கு நடையில பல பழக்கம் உடையில, பணவெள்ள இனிப்பில பச்சரிசி ருசியில, தை பிறந்தாச்சு தரமான பொங்கல், மஞ்ச கிழங்கு வச்ச panamatta Pongal. தை பிறந்தாச்சு தரமான பொங்கல், மஞ்ச கிழங்கு வச்ச panamatta Pongal. வாசனை வாசனை வாசலில பூசனை, வாண்டு பயில உனக்கு என்னடா தம்பி யோசனை. வாசனை வாசனை வாசலில பூசனை, வாண்டு பயில உனக்கு என்ன தம்பி யோசனை, என்ன தம்பி யோசனை. ஹே பொங்கல் பொங்கல் panamatta Pongal, பாரம்பரிய தமிழனோட பொங்கல், இது பரம்பரை தமிழனோட பொங்கல். உழவன் கிழவனுக்கு panamatta Pongal, உதிக்கும் வெயிலில கொதி கொதிக்கும் பொங்கல். மிட்டா மிராசுக்கு கொட்டாங்குச்சி பொங்கல், நம்மாலு வைக்கிறான் கொட்டாயில பொங்கல். மண் வாசம் வீசுகின்ற மணமணக்கும் பொங்கல், கொண்டாடி ரசிக்கிறோம் ஒன்னா கூடி பொங்கல். மண் வாசம் வீசுகின்ற மணமணக்கும் பொங்கல், கொண்டாடி ரசிக்கிறோம் ஒன்னா கூடி பொங்கல். வாசனை வாசனை வாசலில பூசனை, வாண்டு பயில உனக்கு இன்னா தம்பி யோசனை, என்னடா தம்பி யோசனை. ஹை பொங்கல் பொங்கல் panamatta Pongal, பாரம்பரிய தமிழனோட பொங்கல், இது பரம்பரை தமிழனோட பொங்கல்.
பொங்கல் பொங்கல் பொங்கலோ பொங்கல் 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 பொங்கலோ பொங்கல் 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 பொங்கலோ பொங்கல் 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 பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
பனமட்டை நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நன்றி வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா பொங்கல் பாடல் ஒன்று நீங்க கேட்டிருப்பீங்க. அந்த பாடலை வந்து பாடியது இன்ப கலியிலாகிய நான் தான். அந்த பாடலை எழுதியவர் அண்ணன் முரசு முருகன் அவர்கள். அந்த பாடலுக்கு அருமையாக இசையமைத்து தந்தவர் பாத்தீங்கன்னா அண்ணன் விஜய் சங்கர் சார் அவர்கள். நாங்க தொடர்ந்து வந்து பனமட்டை சேனல்ல நான் ஒரு கேரக்டர் ரோலாகவும் பண்ணிட்டு இருக்கேன். நான் வந்து பாடலும் பாடி கொடுத்துட்டு இருக்கேன். இந்த வாய்ப்பினை எங்களுக்கு வழங்கிய பனமட்டை ராஜா அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, எங்களுக்கெல்லாம் நீங்க சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னு அந்த சப்போர்ட்லாம் நிறைய கொடுக்குறீங்க. அதனால உங்களுக்கும் வந்து கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த பனமட்டை யூடியூப் சேனலை பாருங்க, ரசிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை வந்து எங்களுக்கு சொல்லுங்க.
ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஆமா, சொல்லுங்க.
உங்களுக்கு மீண்டும் ஒரு முறையா கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதே சமயத்துல பனமட்டை சேனல்ல 5 ஆண்டு காலமா அந்த பனமட்டை சேனல் போயிட்டு இருக்கு.
அடுத்தது அண்ணன்
நான் இந்த சேனலை பார்த்துட்டு படத்தெல்லாம் ஏதோ வருது இந்த காமெடிலான்னு பார்த்தேன். ஆனா அது மாதிரி படத்தை விட அதிகமான காமெடிகள்லாம் ரசிக்கிற மாதிரி இந்த வட்டார வழக்கு, இந்த சென்னை வட்டார வழக்கு அழகா பேசியிருக்காங்க. இந்த மதுரை வட்டார வழக்கு, கோயம்புத்தூர், அது மாதிரி தனித்தனி வட்டார வழக்கு இருக்குது. நம்மளுக்கும் தனி வட்டார வழக்கு இருக்குது. இந்த வட்டார வழக்கு அப்படியே கொண்டு போயிட்டு இந்த மக்களுக்கும் இந்த வரலாற்று பதிக்கிற மாதிரி இதை வந்து இந்த பதிக்கிறாங்க இந்த சேனல்ல இந்த காமெடிங்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி ஆகுது. நான் வந்து ஒரு காலத்துல உதவி இயக்குனராக இருந்திருக்கேன். அதை தாண்டி பத்திரிகையாளர் 15 வருஷமா பத்திரிகையாளராக திருவள்ளூர் முரசுன்ற பத்திரிகையை நடத்திட்டு இருக்கேன். அதை நான் பத்திரிகையாளர் உதவி இயக்குனருக்கு தாண்டி ஒரு நடிகராக வந்து இந்த ராஜா இந்த பனமட்டை சேனல் மூலியமா எனக்கு அறிமுகப்படுத்திருக்காங்க. நான் பாடல் ஒரு 15 பாடல் 20 பாடல் மேலே நம்ம சேனல்ல இவர் நம்ம கலியில் பாடிக்கிறாரு. சேனல்ல நம்ம சேனல்ல வந்து பனமட்டை சேனல்ல வந்து முதல் பாடலா பொங்கல் பாடல் அருமையா வந்திருக்குது.
முதல் பாடல்.
அந்த பொங்கல் பாடல் வந்து எல்லாரும் கேட்டிருப்பீங்க இந்த பாடல். அதே போல இந்த பனமட்டை சேனலை ஆதரவு கொடுங்க, நிறைய பேருக்கு கொண்டு போய் சேருங்க, பரப்பி விடுங்க. இந்த பனமட்டை சேனல் உலகம் முழுதும் பரவி இந்த பனமட்டை சேனலை வந்து முதலிடம் பெறணும். அந்த மாதிரி நம்மளுக்கு நீங்க பார்க்கணும், சென்றடையணும். அதுக்காக மகிழ்ச்சி மகிழ்ச்சி, நன்றி.